மேசராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம். ஏன்னா ராசி அதிபதி நீசம் இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. நீங்க வந்து சிறப்பா செயல்பட முடியலனாலும் உங்க துணைவியின் உதவி கொண்டோ இல்ல உங்க நண்பர்களுடைய உதவி கொண்டோ வழிகாட்டுதோ உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். என்ன மட்டும் நம்ம இந்த காலகட்டம்னா நெகட்டிவா எதுவும் வந்து நினைக்காதீங்க, நிறைய குழப்பங்களை வைத்துக் கொள்ளாதீங்க, மனசை வந்து தெளிவா வச்சுக்கோங்க. தன்னம்பிக்கை, சிந்தனை தெளிவு, நேர்மறை எண்ணங்கள், செயல்பாடுகள்லாம் இருக்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தை வந்து நம்ம சிறப்பாகவே ஏன்னா மேஷராசி தான் முதன்மை. ஒரு காரியத்தை தொடங்கணும்னாலே இந்த ராசியை விட்ட வேற ராசியை உங்களுடைய அடுத்த இலக்கை நோக்கி செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வேற என்ன வந்துட்டா நாங்கெல்லாம் வெள்ளக்காரன்னு சொல்லக்கூடியவர்கள். இப்ப நம்ம சனியும் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு தொழில வேலை செய்யற இடங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனத்தை வந்து கையாளுங்க. ஏன்னா கோபம் வந்துடும் நம்மளுக்கு. இப்ப இந்த காலகட்டம் செவ்வாயும் வக்ரம் அடைஞ்சிருவாரு. அதனால வந்து கொஞ்சம் நிதானம், பொறுமை, தன்னம்பிக்கையோடு முயற்சிகளை வந்து நீங்க திருப்பி திருப்பி போட்டு ஒரு ஊக்கமா செயல்படும் பொழுது இந்த சூழலை சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். மேன்மையான செயல்கள், நல்ல சுப காரிய தடைகள்லாம் நீங்குவது, அதற்கான முயற்சிகள்லாம் மேற்கொள்வது. வீட்டுல வந்து ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் பெண்களுக்கு ஏற்படும். அதே வந்து தொழில ஒரு சிலருக்கு நல்ல மாற்றம்ல இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள், வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் இருக்கும். ஒரு சிலர் மார்கழி மாசமே எந்த ஒரு செயலையும் செய்யாம இருக்காதீங்க. மார்கழி மாதம்லாம் வந்து இந்த சுப காரியங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளலாம். பொண்ணுக்குள்ள வந்து நம்ம ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அதே போல நமக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கான அந்த பிக்ஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த திருமண காரியங்கள் எல்லாம் தாராளமாக மேற்கொள்ளலாம். எல்லா விதமான ஒரு காது குத்து, அதே போல ஒரு சில சீமந்தெல்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் தாராளமாக செய்து கொள்ளலாம். இறை வழிபாட்டிற்கு இது மிகவும் உகந்தமான மாதம் தொழில் தான். இந்த காலகட்டம் வந்து வயதில் மூத்தவங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம். ஒரு சிலருக்கு முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல நம்ம கழிவுகள் வெளியேறு உறுப்புகள் எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். உணவு பழக்க வழக்கங்கள், உடல் ஆரோக்கியத்திலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க. ஒரு புதிய முயற்சிகளுக்கான அந்த ஒரு எஃபர்ட், அதே போல 4 விஷயங்களை வந்து கூடுதலா தெரிந்து கொள்வது, அதே போல ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்மளுடைய தொழில வந்து நம்ம புது புது உத்திகளை எல்லாம் கையாளும் பொழுது மேஷம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ரொம்ப குழப்பமா இருக்கு, ஒரு சில விஷயங்கள்ல வந்து முடிவுலாம் எடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா உங்களுடைய வெல்விஷர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய நலம் விரும்பிகளை கேட்டு நீங்க முடிவெடுத்துக் கொள்ளலாம். மாணவர்கள் கூடுதலாக எஃபர்ட் போடணும் காலகட்டம்லாம். இந்த படிப்புல வந்து கொஞ்சம் அதிகப்படியான கவனமா இருக்கும். ஞாபக மறதிலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் இறை வழிபாடு, ஹயக்ரீவருக்கு வந்து புதன்கிழமை தோறும் வந்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பான அந்த ஒரு ஞாபக சக்தியெல்லாம் இருக்கும். உங்களுடைய ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய ரொட்டீன் லைஃப்ல ஒரு முயற்சியெல்லாம் போடுங்க. மாத பிற்பகுதியில உங்களுக்கு சூரியனும் வந்து பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்ந்துருவார். அதனால நல்ல ஒரு திட்டங்கள் வடிவமைக்கிறது, செய்யறது, எந்த வழியில போகணுன்ற ஒரு செயல்பாடுலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கப்படும். நீங்களே வந்து ஒரு கிரியேட்டிவா வந்து யோசனை பண்ணி இது வரைக்கும் நான் என்ன தப்புலாம் நடந்திருக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை தெளிவெல்லாம் கொடுக்கும். ஒரு பெரியவர்களுடைய உதவியெல்லாம் கிடைக்கும். அந்த வழிகாட்டுதலின்படி நீங்க இந்த மாதத்தை வந்து சிறப்பாக கடந்துடலாம். மேஷம் இந்த மாதம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வழிபாடுகள் எல்லாம் மேற்கொண்டுடுங்க. விநாயகர் வழிபாடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்பவும் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு சிறப்பான தடைகளை எல்லாம் நீக்கி கொடுத்துரும். அம்பாள் வழிபாடு வச்சுக்கோங்க. இந்த மாதம் மேஷம் வந்து அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய அம்சமாகவே இருப்பார். அப்ப உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வண்டி வாகனம், ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸா வாங்குவீங்க. சுப விரயங்களே அதிகரிக்கும். மேஷம் ரொம்ப சிறப்பா கடந்துடலாம். வரவிருக்க வருடங்களே எங்களுக்கு ஏழரை சனியா வருதுன்னா பயப்பட வேண்டாம். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க வருமானம் ஈட்டுவீங்களோ அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒரு 10% வந்து நீங்க ட்ரஸ்ட்டுக்கு வந்து செலுத்தும் போது வாழ்க்கையில வந்து சிறப்பா இருக்கலாம். நாங்களே வந்து கடன் கட்டுறோம், ஒரு எளிய வாழ்க்கை நடத்துறோம்னா கவலையே படாதீங்க. வரக்கூடிய வருமானத்துல வந்து உங்களுக்கும் தாண்டி ஒரு பகுதி வந்து நீங்க வந்து மத்தவங்களுக்கு தான தர்மம் செய்யும் போது உங்க தேவைகளுக்கான பண வருவாய் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கப்படணும். வந்து ரொம்ப வந்து நெகட்டிவா திங்க் பண்ணுவோம். நம்மளுக்கே இல்லை, நம்ம எங்க தானம் வரக்கூடியதுல ஒரு பகுதி என்னதான் இருந்தாலும் நீங்க தைரியமா இறைவன் உங்களுக்கான ஒரு சிறப்பான வழியை வந்து வைத்திருப்பாங்க. ஏன்னா 11ஆம் இடமே சனியுடைய வீடுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க நேர்மை நம்முடைய பிரம்ம வழியெல்லாம் பின்பற்றும் பொழுது, ஒரு லாபத்துல வந்து ரொம்ப வந்து ஆசைப்படாத பொழுது, ஒரு சத்தியத்தின் வழியெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது நீங்க ரொம்ப சிறப்பாகவே கடந்து வந்துருவீங்க. உங்களுடைய தொழிலும் சிறப்பா இருக்கும். ராசி அதிபதி நீசம், ஒரு மன அழுத்தம், ப்ரெஷர் இதெல்லாம் மட்டும் நீக்கிடுங்க. மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் முறையாக கையாளுங்க. வரக்கூடிய பௌர்ணமி அந்த திருக்கார்த்திகை தீபம் பௌர்ணமி நில ஒளியில் உட்காரும் பொழுது உங்களுக்கு நல்லா வந்து ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும். சிந்தனை தெளிவு கிடைக்க பெறும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் தசாபுதி தான் உங்களுக்கு பலனெல்லாம் ரொம்ப எடுத்து கொடுக்கும். அது வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போகுதா, இல்ல உங்களுக்கு உறவுகள் சார்ந்து சப்போர்ட் பண்ண போகுதாலாம் சுய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யும் போது நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம்.